வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு ஊரிலும் ஒரு ஹோட்டல் இருக்கும். சிறிய ஹோட்டல்கள் கூட சிறந்த ஹோட்டல்களாக இருக்கும். அந்த வகையில் ராஜாக்கமங்கலத்தில் பழமூட்டு கடை ஹோட்டல் பல ஆண்டுகளாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அது எப்படி? ஹோட்டல் அதிபர் திரு எஸ். சங்கரகுமார் அவர்களுடன் ஒரு சிறிய பேட்டி.
வணக்கம். எனது ஹோட்டல் பனமூட்டு கடை எனது தந்தை சிவதானு பிள்ளையினால் ஆரம்பிக்கப்பட்டது. 1953 ராஜாக்கமங்கலத்திலே ஆரம்பமானது. அதற்கு முன்னால் கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாரில் எனது தந்தையின் கோட்டல் நடத்தப்பட்டது. 1952க்கு முன்னால் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் தெற்கு பகுதியில் கோட்டாரில் ஆரம்பிக்கப்பட்டு பின் ராஜாக்கமங்கலத்தை மாற்றப்பட்டு தற்சமயம் ராஜாக்கமங்கலம் காவல்துறை ஆய்வாளர் குடியிருப்பின் எதிர்ப்புறத்தில் கோட்டல் நடந்து வருகின்றது.
ஹோட்டல் பெயரே சற்று விசித்திரமாக இருக்கிறது, பணமூட்டு கடை. இந்த பெயரை வைக்க காரணம் என்ன? முன்னாடி பணம் ஏதாவது இருந்ததா?
ஆமா, எங்கள் கடைக்கு நிக்நேம் பனமூட்டு கடை என்பது சொல்வதற்கு காரணம், என் தந்தையின் காலத்தில் 1953 ஆரம்பிக்கும் போது என் கடையின் முன்னால் ஒரு பனை மரம் நின்னது. எனவே கடைக்கு எந்த பேர் இருந்தாலும் வாடிக்கையாளர்கள் பனமூட்டு கடை என்றே அழைப்பது வாடிக்கையாக இருந்தது. ஆகையினால தற்சமயம் அந்த பனையை ஐவேஸ், மாநில ஐவேஸ் என்ன செய்ததுன்னா அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஆகையினால இருந்த போதிலும் என் கடைக்கு பனமூட்டு கடை என்றே வாடிக்கையாளர்கள் அழைக்கிறார்கள்.
சார், நீங்கள் ஒரு போஸ்ட் கிராஜுவேட்னு சொன்னீங்க. ஏன் வேறு வேலைக்கு போகாமல் இந்த ஹோட்டல் தொழிலை தேர்ந்தெடுத்த விஷயம் என்ன?
ஒரு முதுகலை பட்டத்தாரி மட்டுமல்ல, முற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பை சார்ந்ததினால் எனக்கு அரசு வேலையிலும் கல்வியிலும் அல்லது எந்த துறையிலும் எந்த சலுகையும் இல்லாதனால் வயது வரம்பு கடந்து விட்டது. அரசு பணி எனக்கு கிடைக்கவில்லை. ஆகையினால் என் தந்தையினுடைய பரம்பரை தொழிலை நான் தேர்ந்தெடுத்து நடத்தி வருகின்றேன்.
சார், உங்கள் ஹோட்டலில் வரக்கூடிய கூட்டத்தை பார்க்கும்போது அரசு தொழிலை விட இந்த பிஸ்னஸில் நிறைய வருமானம் வருகிறதுன்னு நினைக்கிறேன், உண்மையா?
இந்த தொழிலில் எனக்கு தேவையான வருமானம் கிடைக்கிறது. இந்த தொழிலுக்கு எனக்கு உறுதுணையாக எனதுடைய சகோதரர் ஈஸ்வர பிள்ளையும் மற்றும் அவருடைய புதல்வன் என்ஜினியர் ஆர்.இ. சிவதாணி என்ற வைத்தியசும் ஒத்துழைப்பு தருகிறார்கள்.
சார், 22 ஆண்டுகளாக வந்து வரும் இந்த ஹோட்டல் 28 22 72, my God, 72 வருஷம் ஓடி போச்சு சார். அன்றைக்கி ஹோட்டல் வந்து என்னுடைய அறிவில் அன்னைக்கு இருந்த மாதிரியே எந்த புதுமையும் செய்யாமல் வச்சுருக்கீங்க. நீங்கள் நினச்சிருந்தா ரொம்ப அப்டேட் பண்ணி பெரிய ஹோட்டலில் பண்ணியிருக்கலாம். நீங்கள் அது ஏன் பண்ணவில்லை? ஏன் இன்னும் பழமை மாறாமல் வச்சுருக்கீங்க?
பனமூட்டுக்கடை ராஜாக்கமங்கலத்தில் பழமை மாறாமல் வைத்திருப்பதற்கு என் தந்தை காலத்தில் நடந்தது. ஆகையினால் இது ஒரு பழமை மாறாமல் புது பொலிவுடன் நாக்குக்கு ருசியாகவும் சுவையான உணவு வகைகளை காலையிலும் மாலையிலும் தயாரித்து விநியோகம் பண்ணி வருகிறேன். உள்ள படித்த இளைஞர்களெல்லாம் அரசு வேலையை எதிர்பார்க்காமல் இந்த மாதிரி தொழிலை நடத்தி வந்தால் அவர்களுக்கு போதிய வருமானம் வரும், வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வாய்ப்புள்ளது.
72வது வருஷம் வைர விழா. ஆரம்பம் முதலே நீங்கள் தான் இந்த ஹோட்டலை நடத்தி வருகிறீர்கள். நல்ல உணவு, நல்ல பெயர் இருக்கிறது. இந்த உங்கள் வெற்றியின் ரகசியம் என்ன?
வெற்றியின் ரகசியம் என்னன்னா, என் தந்தை தயாரித்த உணவு முறைகளை நான் பார்த்து அனுபவபூர்வமாக இதை நான் தயாரித்து காலையிலும் மாலையிலும் வணங்கி வருகிறோம். ஆகையினால வாடிக்கையாளருக்கு என்னன்னு சொன்னால், என் தந்தை வழியிலேயே ஒரு எந்த புகாரும் இல்லாமல் நாக்கு ருசியாக கெட்டு போகாத ஆகாரமாக எந்த பிரிட்ஜும் இல்லாமல் தயாரித்து உடனுக்குடன் விநியோகம் பண்ணி நான் இந்த தொழில் நடத்தி வருகிறேன். தொடர்ந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் எங்கள் நிறுவனத்துக்கு ஆதரவு தந்து வாழ்த்து தர வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.